அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நீங்கள் அனைவரும் கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து கேட்ட வரலட்சுமி விரத பதிவு. நமக்கு வரலட்சுமி விரதம் இந்த வருடம் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை என்று வருது. எப்பொழுதும் வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமை என்று தான் வரும். வர மகாலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. வரங்களை அள்ளித்தருகின்ற மகாலட்சுமி விரதம். பெண்கள் எல்லாரும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் வரவே வந்தது. இந்த நாளில் தாயாரை நாம் சிறப்போடு பூஜை செய்யும் போது நிச்சயமாக ஒரு வருடம் நமக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் சௌக்கியமாக நம்மால் இருக்க முடியும். ஒரு முந்நூறு ரூபாய் இருந்தால் போதும், இந்த வரலட்சுமி விரதத்தை நாம் சிறப்பாக செய்ய முடியும். விரதத்திற்கு தேவையானது பக்தி மட்டுமே தவிர மற்றபடி வேற ஒன்றும் தேவை கிடையாது. மன நிறைவு இருக்கணும், பக்தி இருக்கணும். இது இருந்தால் நூறு சதவீதம் அம்பாளின் உடைய அந்த ஒரு அனுகிரகம் நமக்கு இருக்கும். இயற்கையில் அம்பாளினுடைய அந்த சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இந்த நாள். இந்த நாளில் அம்பாளை வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக சத்தியமான ஒரு உண்மையும் கூட அம்பாளின் பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்பட்டு தீரும். இதற்கு பக்தியும் ஸ்ரத்தையும் தான் முக்கியம். இதை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வரலட்சுமி விரதம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். சுருக்கமாக நாம் வந்து பார்க்கலாம். வருடா வருடம் நாம் வந்து பார்த்துட்ருக்குறோம். அந்த விதத்தில் இந்த வருடமும் பார்க்கலாம். பௌர்ணமிக்கு முன் வருகின்ற வெள்ளிக்கிழமையில் இந்த பூஜை செய்ய வேண்டும் என்று நமக்கு விரத கதையில் சொல்லுகின்றது. எப்பொழுதுமே ஒரு விரதம் அப்படின்னா அதற்கு ஒரு கதை இருக்கும். அந்த கதையில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம்தான் நாம் பூஜையை செய்ய வேண்டும். அதனால் எந்த ஒரு பூஜை பார்த்திங்கன்னா, அதாவது ஸ்ராவண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஷாட நவராத்திரி பார்த்தோம் இல்லையா, அந்த ஆஷாட மாதம் முடிஞ்சு ஸ்ராவண மாதத்தில் வருகின்ற பௌர்ணமிக்கு முன் வருகின்ற வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை செய்ய வேண்டும். அதன் பிரகாரம் நாம் தமிழில் பார்த்தோம் அப்படின்னா சில வருடங்களில் இந்த பூஜை ஆடி மாதத்தில் வரும், சில வருடங்களில் இந்த பூஜை ஆவணி மாதத்தில் வரும். எப்படி பார்த்தாலும் ஆடி மற்றும் ஆவணி மாதங்களில் தான், ஆடி முடிவில் ஆவணி துவக்கத்தில் இந்த பூஜை என்பது வரும். ஆனால் இதை வந்து கணித்திருப்பது எப்படி அப்படின்னா, சாந்திரமானம் பிரகாரம் ஸ்ராவண பௌர்ணமிக்கு முன் வருகின்ற வெள்ளிக்கிழமை, இதுதான் கதை. சாருமதி என்று சொல்லுகின்ற ஒரு பெண், நம்மை போன்ற பெண், ஆனால் அந்த பெண் வந்து தன்னுடைய கடமைகளை ஒழுங்காக செய்து வந்தாள். தன்னுடைய கணவரை வந்து பார்த்து கொள்வது, மாமியார் மாமனாரை பார்த்து கொள்வது, வீட்டில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து கொண்டு பூஜைகளை செய்வது, இந்த மாதிரி இருந்த அந்த சாருமதிக்கு ஒரு நாள் மகாலட்சுமி தாயார் கனவில் தோன்றி, நீ வந்து இந்த சிராவண சுத்த வெள்ளிக்கிழமை என்று, பௌர்ணமிக்கு முன் வருகின்ற வெள்ளிக்கிழமை என்று நீ இந்த மாதிரியெல்லாம் பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜைக்கு உண்டான சில ரூல்ஸை வந்து கொடுத்து அந்த சாருமதிற்கு கனவில் வந்து சொன்னாங்க. மறுநாள் அந்த சாருமதி என்று குண்டின நகரம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு நகரம் இருக்கு. அந்த குண்டின நகரத்தில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சாருமதி மறுநாள் காலையில் எழுந்து தன்னுடைய கணவர் மற்றும் மாமியார் மாமனாரிடம் இந்த கனவை சொல்லி அந்த நாள் வரும் வரை காத்திருந்து அவர்கள் மட்டும் இந்த பூஜையை செய்யவில்லை. அதாவது நமக்கு மட்டும் பலன் கிடைத்தால் போதும் அப்படின்னு நினைக்காம அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய பெண்களிடமும் சொல்லி அவர்களையும் வரவழைத்து இந்த பூஜையை வந்து செய்தாங்க. நல்லா வந்து அதாவது பாட்டே இதற்கு வந்து வரும். அந்த பாட்டை வந்து நான் கொஞ்சம் மறந்துட்டேன். மாக்கோலம் மணக்கோலம் மகிழ்விடன் மகிழ்வுடனே இட்டு மாதர் பலர் சூழ்ந்து மங்களங்கள் இங்கிதமாய் இன்பமுடன் பாடி மணிமண்டபம் தன்னில் அமரச் செய்து அப்படின்னு அந்த பாட்டு வரும். அது கிடைச்சா நான் தனி பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது மாக்கோலங்கள் போட்டு மணிமண்டபம் அமைத்து அதில் கலசம் வைத்து அதில் வந்து என்னை ஆவாகனம் செய்து அத்தனை பெண்களும் சேர்ந்து எனக்கு பூஜை செய்யுங்கள் அப்படின்னு சொன்னது. அதற்கு பிரகாரம் இந்த பெண்கள் எல்லாரும் பூஜை செய்தது. அதற்கு பிரகாரம் அந்த பூஜை முடிந்த பிறகு அம்பாளை பிரதட்சணம் செய்யும் போது அந்த சாருமதிக்கு மட்டும் இல்லாமல் வந்த பெண்கள் எல்லாருக்கும் அவரவர்கள் வீட்டில் வந்து அந்த சொத்துகள், அதாவது ஆடை ஆபரணங்கள், அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை நல்ல ஒரு மெருகேற்றம் ஏற்பட்டது. அதாவது மூன்று பிரதட்சணங்கள் செய்யும்போது அந்த மாதிரி ஏற்பட்டது. அதற்கு பிறகு அவர்களுடைய கணவர்களும் வந்து இவங்களை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு பெரிய பெரிய வாகனத்தில் வந்து இவர்களை அழைத்துட்டு போனாங்க அப்படின்னு அந்த கதையில் வந்து நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அந்த கதை அன்றோடு நடந்து முடியவில்லை. அதனுடைய தாக்கம், அதனுடைய சக்தி, அதனுடைய பலாபலன்கள் எல்லாமே இன்று வரை தொடர்ந்து இருக்கு. நாமும் பக்தி ஸ்ரத்தையோடு செய்தால் நமக்கும் எல்லாவித நலன்களையும் சாருமதிக்கு அளித்தா மாதிரியும் சாருமதியினுடைய அக்கம் பக்கம் வீட்டாருக்கு அளித்தா மாதிரியும் நமக்கும் வரங்களை அள்ளித் தருவார்கள் வர மகாலட்சுமி. இந்த பூஜை ஒரு வருடம் நாம் கலசம் வைத்து செய்தால் வருடா வருடம் கலசம் வைத்து நாம் செய்ய வேண்டும். இந்த கலசத்தில் வந்து நாம் ஒன்பது பிடி பச்சரிசியை போடணும், ஒன்பது மஞ்சள் கொம்பு, ஒன்பது பாக்கு இருக்கு இல்லையா, கொட்டைப்பாக்கு அது, அதற்கு பிறகு ஒன்பது ஏலக்காய்கள், ஒன்பது நாணயங்கள் போட்டு மாவிலை வச்சு, அதற்கு பிறகு மஞ்சள் பூசிய தேங்காய் வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு, அதற்கு பிறகு முகம், வரலட்சுமி விரதம் அப்படின்னாலே முகம் வெள்ளியில் செய்யப்பட்ட அந்த முகம் வச்சு, அல்லது முன்காலங்களில் அந்த ராகி பித்தளை அல்லது வந்து செப்பு சொம்பில் சுண்ணாம்பு பூசி மயிலை வந்து எழுதுவாங்க. பென்சில் கொண்டு கண், காது, மூக்கு அதெல்லாம் அந்த காலத்தில் எழுதுவாங்க. இப்பொழுதும் அந்த வழக்கம் இருக்கக்கூடியவர்கள் செய்கிறாங்க. இப்போ முகம் விற்குது, அதை வாங்கி வச்சு மண்டபம் அமைச்சு, மண்டபம் இருந்தால் மண்டபம் அமைச்சு, அதற்கு பிறகு வந்து இந்த பூஜையை நாம் விநாயகரை பிடித்து வைத்து பூஜை செய்யணும். அதற்கு முன்பாக நாம் வந்து இந்த பூஜைக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய கலசத்தை வந்து தயார் பண்ணி வீட்டில் ஒரு இடத்துல வந்து கோலம் போட்டு, அதாவது வீட்டினுடைய வாசலில் கோலம் போட்டு ஹாரத்தியை கலந்து வச்சு அம்பாலை வந்து வெளியிலிருந்து உள்ளே வந்து ஹாரத்தி வாங்கி கொண்டு வந்து அந்த மண்டபத்தில் வச்சு விநாயகர் பூஜை செய்து வரலட்சுமி பூஜையை செய்ய வேண்டும். வரலட்சுமி பூஜைக்கு முக்கியமானது இந்த பிரகிருத்தியே நமஹா விக்ருத்தியே நமஹா அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்லோகங்கள் மிக மிக முக்கியமானது. அதை சொல்லி அர்ச்சனை செய்து அம்பாளுக்கு பூரணம் என்று சொல்லப்படுகின்ற பூரண கொழுக்கட்டைகளை நைவேத்தியமாக வைத்து நம்முடைய பூஜையை முடித்து விடலாம். இதுதான் எளிமையான பூஜையா விதம். இந்த நாளில் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் தருவது ரொம்பவும் சிறப்பு. ஒருவரோ இருவருக்கோ தாம்பூலம் தருவது சிறப்பு. இதுதான் வந்து ஒரு எளிமையான பூஜை விரதம். விரதம் அப்படின்னு சொல்லும்போது காலையில் சாப்பிடாமல் இருந்து பூஜை முடிச்சுட்டு அதற்கு பிரகாரம் சாப்பிடலாம், இரவும் சாப்பிடலாம். இவ்வளவுதான் பூஜையே தவிர நமக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கோடி கோடியாக செலவு செய்து செய்யணும் என்ற எந்த விதமான அவசியமும் கிடையாது. பக்தியோடு செய்யுங்க. வீடு வாசலை சுத்தப்படுத்தி மாவிலை தோரணங்கள் கட்டி மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து கோலம் போட்டு தலைக்கு ஊற்றிட்டு வீடெல்லாம் சுத்தபத்தமாக செய்துவிட்டு முன்னாலே செஞ்சுக்கங்க. முன்னாலே வந்து நாம் அசைவம் சாப்பிடக்கூடாது, பிரம்மச்சரியம் மேற்கொள்ளணும். வரலட்சுமி விரதம் அன்றும் பிரம்மச்சரியம் மேற்கொள்ளணும். மறுநாள் இரண்டாவது நாள் வந்து புனர் பூஜை செய்ய வேண்டும். மூன்றாவது நாள் தான் கலசத்தை எடுத்து உரியில் வந்து வைக்க வேண்டும். அப்படி உட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, உரியில் எடுத்து வைக்கணும். அதற்கு பிறகு அடுத்த வெள்ளிக்கிழமை அதில் இருக்கக்கூடிய அந்த அரிசியை பிரசாதம் சர்க்கரை பொங்கல் செய்து மற்றபடி அதில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை நாம் பயன்படுத்திக்கலாம். இப்படித்தான் எளிமையான விதத்தில் வந்து நாம் செய்யணும். இன்னும் இதை பற்றிய விளக்கங்கள் அடுத்தடுத்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.